தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். அருள் நிறைந்த இரக்கம் நிறைந்த நம் ஆண்டவர் இதோ தாய் திரு அவையோடு நாம் ஆண்டவர் நம்மை தேடி, நாம் ஆண்டவரை தேடி செல்கின்ற ஒரு அருளின் காலத்திலே நாம் நுழைய வாய்ப்பு கொடுத்திருக்கின்றது திரு அவை. எனவே இதோ உண்மையின் இறை நம்பிக்கையின் அருளின் காலமாக, மன்னிப்பின் காலமாக, உறவுகளை புதுப்பிக்கும் காலமாக, தன் தவறை உணரும் காலமாக, தவத்தின் காலமாக, தயாரிப்பின் காலமாக இருக்கின்ற இந்த தவக்காலத்தில் அன்றாடம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை தியானிக்கவும் அவரது நம்பிக்கையிலே ஆழமாக ஊன்றி காலூன்றி எத்தனை சுமைகள் வந்தாலும் எளிதாய் கடந்து வர முடியும் என்று நம்புகின்ற ஒரு மனமாற்றத்தின் காலமாக இந்த காலத்தை நாம் கருத்தில் கொண்டு தவத்தின் காலத்தை, தயாரிப்பின் காலத்தை, உறவின் காலத்தை, ஒப்புரவின் காலத்தை, இறை அருளின் காலத்தை முழுவதுமாக பயன்படுத்த ஆண்டவரிடம் இந்த நேரத்தில் நாம் ஆசிரை வேண்டுவோம். தாய் திரு அவை இன்று நம்மிடம் எதிர்பார்க்கின்ற ஜெபம், தவம், தானம் இவற்றின் வழியாக நமது அகவாழ்வையும் புற வாழ்வையும் புனிதமாக்கிக் கொள்வோம். ஜெபத்தின் வழியாக இறை உறவையும், தவத்தின் வழியாக தன் உறவையும், தானத்தின் வழியாக பிறர் உறவையும் வளர்த்திட இதோ இந்த நேரத்தில் ஆண்டவரின் அருளை இறைஞ்சுவோம். இன்னும் சிறப்பாக முதல் நாளிலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். மீட்பு நாளை எதிர்நோக்கி அறச்செயல்களான நோன்பிலும் ஜெபத்தவத்திலும் தான தர்மத்திலும் நிலைத்திருந்து பலன் தரும் காலமாகிய இந்த நாட்களில் வெளி வேடங்களை அகற்றி வெள்ளை மனம் கொண்டு நம்மை புதுப்பித்து கொள்ள திரு அவை நமக்கு வாய்ப்பு தருகின்ற இந்த காலத்தை முழுமையாக பயன்படுத்துவோம். இப்பொழுது என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் நம் ஆண்டவர்.
காலத்தை குறிப்பிடும் இவ்வார்த்தையின் பொருள் என்ன? இதுவரை நாம் இந்த உலகில, உலக நாட்டங்களில், உடல் மன சுகங்களில மூழ்கி கிடந்திருக்கின்றோம். மீடியா உலகிலே மூழ்கி உண்மையை பொய் என்றும் போலியை நிஜம் என்றும் நம்பி ஏமாந்து போயிருந்திருக்கலாம். பிறரையும் ஏமாற்றி இருக்கலாம். எங்கும் பொய் முகங்கள், வெளிவேடத்தனங்கள் தான் நிறைந்து காணப்பட்டிருக்கின்றன. எனவே நம்மை இந்த ஏமாற்று வேடத்திலிருந்து விடுவித்து கொள்ள வெள்ளை மனம் கொண்டு செயல்படுவோம். இன்னும் சிறப்பாக இறைவேட்கை இறை உறவிலே நிறை மகிழ்ச்சி அடைகிறது. கலைமான்கள் ஆர்வமாய் நீரோடைகளை நாடிச் செல்வது போல தாமதமின்றி நம் கடவுளை நாடிச் செல்வோம். அவருடன் ஒப்புரவாகுவோம். இன்றே மீட்பு நாள் என தூய பவுலடியார் கூறுகிறார். நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போதுதான் நம் குற்றங்களை உணர முடியும். நம் சுயத்தை இழக்காதவரை மாற்றம் நம்மில் வராது. நீங்கள் மனமாறியவர்கள் என்பதை உங்கள் செயல்களால் காட்டுங்கள் என்று தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவசனம் எட்டு கூறுகிறது. எனவே அழைப்பு விடுக்கின்ற திருமுழுக்கு யோவானை போல நமது மாற்றம் அடுத்திருப்பவரால் உணரப்பட வேண்டும். உள்ளத்தை ஊடுருவி காண்கின்ற இறைவன் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். இதுதான் உண்மையான மனமாற்றம் என்பதனை மனதில் கொண்டு நமது ஜெப தபங்களும் தான தர்மங்களும் நோன்பும் உயிர்த்த இயேசுவின் அனுபவம் பெறும் தவ பயணமாக மாற இறையருளை பெறுவோம். எழுந்து ஒளி வீசி இறைவனின் சொந்த பிள்ளைகளாக, உரிமை பிள்ளைகளாக, அவரது அரசை நாடுகின்ற பிள்ளைகளாக நாம் மாற வளர இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். ஜெபம், தவம், தான தர்மங்களில் ஈடுபடுகின்ற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் பாதத்திலே முழுமையாக நம்மை இன்னும் இதுபோன்று பல்வேறு விதமான ஆன்மீக காரியங்களில் தவித்து முழுமையாக மனமாற்றம் பெற நிற்கின்ற அனைவரையும் இறைவன் தாமே ஆசிர்வதிக்க அருள் வேண்டி இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஒரே குடும்பமாக ஈடுபடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவரிடம் இறைவாக்கினர் யோவேல் கூறுகின்ற வார்த்தைக்கு செவிமடுத்து நம் ஜெபத்தை ஏறெடுப்போம். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இரண்டு, இறை திருவசனம் பதிமூன்று. அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகிறவர்.
எங்களை நேசித்து வழி நடத்தி வருகின்ற அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த தவத்திரும் நாட்களுக்காக, தவக்காலத்தின் முதல் நாளான இன்று இந்த இரவு அர்ப்பண வேளையில் எம் உள்ளங்களை திறந்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். இரக்கத்தின் ஆண்டவரே, இத்தவக்காலம் எனும் கொடைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாட்களில் நீர் எங்கள் மீது பொழியவிருக்கின்ற சிறப்பான பேரன்புக்காக, இரக்கத்துக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாட்களை நாங்கள் பயனுள்ள விதத்திலே செலவழிக்க உமது அருளை, ஆற்றலை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஜெபம், தவம், தான தர்மங்களில் ஈடுபடும் நாங்கள் எங்களது பெருமையையும் புகழையும் மரியாதையும் மதிப்பையும் தேடாமல் மறைவாக உள்ள உமக்கு தெரியும் பொருட்டு நீர் தரும் கைமாறு போதும் என்ற மனநிலையை பெற்று வாழ நாங்கள் தெளிவு பற்றி தெளிவு பெற்றிட உம ஆற்றலை தருவீராக. அப்பா தகப்பனே, வெளிப்புற அடையாளங்களில் நாங்கள் அதிக கவனம் செலுத்தி எங்களது ஆன்மாவை தொலைத்து விடாமல் ஆன்மாவை புதுப்பித்து கொண்டு அதனை உயிருள்ள உண்மையான நீர் தங்கும் உறைவிடமாக்கிக் கொள்ள நீர் அருள் புரிய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அனைத்தும் அறிந்தவரான எல்லாமல்ல இறைவா, நாங்கள் முழு மனதோடு மன்றாடிய இந்த விண்ணப்பங்களையும் இன்னும் எம் மனதில் பொதிந்துள்ள எண்ணற்ற தேவைகளையும் நிறைவேற்றி எங்களுக்கு நிறைவாழ்வு தந்திட வேண்டுமாய், இந்த இரவை ஆசீர்வதித்திட வேண்டுமாய், இதோ உம் திருத்தாள் பணிந்திருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் உமது இரக்க போர்வையில் வைத்து பாதுகாத்தருள வேண்டுமாய் ஜெபித்து இந்த இரவை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.